Hi friends, Mahanati serial new promo என்னென்ன பார்க்கலாம். ரொம்பவே அப்செட்டாகவே இருக்காங்க. வெண் வெண்ணிலாவை நினச்சி விஜய் வந்து அவங்களோட பெரியப்பா வீட்டுக்கு போகிறாங்க. போன உடனேயே அவங்கக்கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. வெண்ணிலாவை உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. தெரியும்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்ரெடி எங்கள் எங்கள் வீட்டிலே ரெண்டு பொட்டை பிள்ளைங்க இருக்கு, அவங்கள பார்த்துக்கவே எங்களுக்கு பணம் இல்லைப்பா. இப்போ திடீர்னு வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்து இங்கே விடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறீங்களே, அதெல்லாம் எப்படிப்பா முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, மொத்தமாக வெண்ணிலாவுக்கு என்னென்னலாம் செலவு பண்ணணுமோ எல்லா செலவையும் நான் பார்த்துக்கிறேன், அது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாங்க. இல்லைப்பா பரவாயில்ல, அவரோட தாய் மாமா ஒருத்தர் இருக்கார், அவரை வேணும்னா நீ பார்த்து பேசு, அவர் சென்னைக்கு ஊருக்கும் தான் வந்துட்டு போயிட்டே இருப்பார், அவர்கிட்ட பேசுப்பா, கண்டிப்பாக வெண்ணிலாவை பற்றி அவர் தெரிஞ்ச கூட்டிகிட்டு போயிடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்பவே சந்தோஷமாக வெண்ணிலாவோட தாய் மாமனை பார்க்குறதுக்காக போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜய்க்கு வந்து காவேரி தான் கன்சீவாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரிய வருது. அதுக்கப்புறம் விஜயும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.